வணக்கம், நான் டாக்டர் கன்சர் பாரத் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் நம்புகிறேன் நீங்கள் மிகவும் நலமாக இருப்பீர்கள் மற்றும் மிகவும் நன்றாக உங்கள் பாதுகாப்பு பார்க்கின்றீர்கள். அப்போது இன்றைய வீடியோவில் நாம் கிரியேட்டினின் அளவை எப்படி கட்டுப்பாடு செய்வது என்பது பற்றி பேசுவோம். கடைசி வீடியோவில் எங்களுக்கு சந்திப்பானது. இது என்ன கிரியேட்டின்? நீங்கள் அறிந்த போது கிரியேட்டின் ஒரு புரோட்டீன் ஆகும். அது எங்கள் தசைகளில் உருவாக்கப்படுகிறது. ஆகவே இன்றைக்கு நாம் கிரியேட்டினின் அளவை எப்படி குறைக்க வேண்டும் என்று பேசுவோம். அப்போது வாழ்க்கையை குறித்து பேசுவோம். இன்னைக்கு இந்த தலைப்பின் பற்றி விவாதிப்போம். ஆகவே உங்களுக்கு அனைவருக்கும் கூறுவதாக கிரியேட்டின் ஒரு வேஸ்ட் மெட்டீரியல் ஆகும். அது சுய புரோட்டீன். டைஜஷன் இதான் டைஜஷன். இது எங்கள் தசைகள் உருவாக்கப்படுகிறது. இது ரத்தம் வெளியே வருகிறது. இப்போது அது பற்றி பேசப்படுகிறது. அது என்ன? நாம் கிரியேட்டினின் அளவை எவ்வாறு குறைப்பது? அப்போது முதன் முதலாக முறையை பற்றி பேசுவோம் என்றால் அது முதன் முதலான முறை ஆகும். நாம் எங்கள் உணவில் புரதச்சாரத்தை சார்ந்து எந்த ஒரு அளவாகவும் குறைக்க வேண்டும். அப்போது மட்டுமே நமது கிரியேட்டினின் அளவு சரியாக இருக்கும். அது குறைவாக அல்லது இயல்பானாக மாறும். இப்பொழுது புரோட்டீனால் இந்த மருத்துவம் நாம் அவர்களுக்கு சொல்ல முடியும். அவர்கள் குறைக்க வேண்டும். ஆனால் புரட்சி குறைவில்லை, அதாவது புரட்சி வரம்பில்லை. அதாவது ஏற்கனவே ஜிம் எந்த நோயாளியையும் அவங்கள் புலனை எடுக்கின்றனர் என்றால் உடலில் புலன் உருவாக்கம் குறைந்து வருகிறது. ஆகையால் அவர்களுக்கு பிரச்சனை அதிகரிக்கலாம். அவர்களுக்கு அதனால் பல நோய்கள் ஏற்படலாம். மேலும் இம்மா ஆகிவிட்டது, ஹேர் வீழ்வு ஏற்பட்டது, நாக்கில் புண்மை ஏற்பட்டது, புலன் குறைவு ஏற்பட்டுள்ளது அல்லது உடல் முதலீண்டு புலன் குறைவு உள்ளது. ஆகையால் மால் உணவுப் பொருள் வளர்ச்சியின் வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. அவைகளில் எவ்வாறு பென்ஷன்கள் அல்லது எவ்வாறு யாரையாடும் புரத குறைவு இல்லை, அவரது புரத சமநிலையில் இருக்கின்றது. அவரது உடலில் நாம் போனா எங்க கிராத்தனினால் லேவல் டவுன் ஆகலாம். சமநிலையில நாம் எப்படி கொண்டு போகின்றோம்? கண்கள் டைட் கில் பொருட்களில் அதிகமான புரதச்சாரம் என்னவென்றால் அது முட்டையாகும். கல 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 கல. மேலும் டேரி தயாரிப்புகள், அதாவது பனீர் ஆகிவிட்டது. பனீர் தயாரிக்கப்படும் எவேர்களும் பன்னீரில் அதிகமான புரதச்சத்து காணப்படுகிறது. புல்ஸ்கள் என்றால் பருப்பு, இவற்றில் அனைத்திலும் அதிகமான புரதச்சத்து காணப்படுகிறது. நாம் புரட்சி மட்டத்தை மெயின்டைன் செய்து போகும்போது நம்ம எங்கள் கிரியேட்டின் மட்டத்தையும் மெயின்டைன் செய்து போக முடியும். நாம் செய்ய முடியும். நாம் உடற்பயிற்சி செய்கின்றோம் என்றால் நமக்கு அதிக மிகுந்த உடற்பயிற்சியிலிருந்து தவிக்க வேண்டும். என்னது, நாம் மிகுந்த உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் என்றால் நமது உடல் தசைகளில் புரதச்சாரத்தின் அளவு சிறிது அதிகரித்தால் நமது கிரியேட்டினின் அளவு அதிகரிக்கும். புரிந்து கொள்கின்றார். ஆகையால் நாம் உள்ளிருந்தும் உடற்பயிற்சி செய்தால் அது இயல்பு நிலை உடற்பயிற்சி, அல்லது நாம் யோகாவையும் செய்யலாம். இதனால் நாம் எங்கள் கிரியேட்டினை பரிசோதிக்க முடியும். ஆம், இப்ப மற்றொரு முறையை பற்றி பேசுவோம். ஏன்னா என்னால நம்புவோம், என் சிறுநீரக செயல்பாட்டை ஒரு நிலையில உயர்த்துவோம். எனவே இப்பயாவது சிறுநீரக செயல்பாட்டை எவ்வாறு அதிகரிப்பையா? ஆகையால் எங்களுக்கு எங்கள் இரத்த அழுத்தத்தையும் சர்க்கரையையும் பரிசோதிக்க வேண்டும். பேஷண்டுகளுக்கு சர்க்கரை மிகவும் அதிகம் இருந்தால் அவர்கள் சர்க்கரை கலக்க சர்க்கரையை சமநிலைப்படுத்தி நடப்போம். மேலும் இரத்த அழுத்தத்தின் பிரச்சனையாக இருந்தால் நமது இரத்த அழுத்தத்தை பராமரிப்பதற்காக நமது மருந்துகளை மற்றும் உணவை மாற்றுவதன் மூலம் நாம் சிறுநீரக செயல்பாட்டை அதிகரித்து விட்டால், ஏனெனில் நாம் கிராக்கின் அளவை பராமரிக்க வேண்டும். இதனால் இரண்டாவது குறிப்பு என்றால் நாம் எங்களை சிறுநீரகத்தை அல்லது அவரது உடலை நீரை டீஹைட்ரேஷன் மூலம் காப்பாற்றுதல். அதாவது நாம் தேவைப்படுவதற்கு எவ்வளவு நீருக்கு அதே அளவில் நீர் எடுத்தால் அதனால் நமது கிரியேட்டினின் அளவு சமநிலையில் இருக்கும். ஒரு மற்றொரு விஷயம் நம்புவோம், சிறுநீரக செயல்பாட்டை உயர்த்துவோம். அது பொதாசியம் அளவுகளை பாதுகாப்பது. எந்த நோயாளியும் ஆகியாறு சாத்தியமான அளவு மிகுந்து விட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லது நாம் அவர்களை குறைக்கின்றோம் என்றால் நம் பொதுவான அளவு சமநிலையில் இருக்கும் என்பது உருவாகிறது. தேங்காய் நீர், ஆரஞ்சு போன்ற சிட்ரஸ் பழங்கள் மற்றும் புழுக்கள். நாம் இவ்வாறு செய்து விட்டால் அது நமது பொட்டாசியம் அளவு குறைந்துவிடும். அது மின்டன் ஆகும் மற்றும் எங்கள் கிரியேட்டினின் அளவும் மின்டன் ஆகும். பச்சை கீரைகள் போன்றது மெதி பத்வா என்று இது மீது செலவு செய்ய முடியும் என்றால் ஆரோக்கியமான பொட்டாசியம் அளவு பொதுவாக இருவடைகிறது. மற்றும் இப்போது நோயாளிகள் சொல்கின்றனர், நீங்கள் அதிக பொருட்களை மூடி வைத்தீர்கள். எனவே உங்கள் புரோட்டீன் மட்டத்தை அதிகரிக்க நாம் என்ன என்ன சாப்பாடுகளை சாப்பிட முடியும் என்பது பற்றி நாம் பேசுவோம். அவர் சமநிலையில் இருப்பார், மேலும் உங்க கிரியேட்டினினை அது அதிகரிக்காது. எனவே மேல் காணப்படும் பொருட்கள், அதாவது பெல்லாம் வளர்கின்றவை போன்றவை காய்கறிகள் ஆகும். மேலும் பிந்தி ஆகிவிட்டது, கோபி ஆகிவிட்டது. இவற்றை நாம் எங்கள் உணவில் சேர்த்தால் நாம் அவற்றை சமநிலையில் வச்சு வரணும். அப்போது நமது புரோட்டீன் அளவு சமநிலையில் இருக்கும். மேலும் எங்கள் கிளை அது அழுக்காது.
நாம் நிலத்தின் கீழ் உள்ள பொருட்களை, அதாவது உருளைக்கிழங்கு போலியனவை. இது சுவையுள்ள சாக்கரை வள்ளிக்கிழங்கு ஆகும். இதில் பொட்டாசியம் அளவு அதிகமாக கிடைக்கும். நாம் இதை டெய்லியில் எங்கள் உணவில் ஈடுபடுத்துகிறோம் என்றால் எங்கள் பொட்டாசியத்தின் அளவு அதிகரிக்கும். இதனால் எங்கள் கிரியேட்டினின் மேல் தானே விளைவு ஏற்படும். நம்ம இவத்தை தவிர்த்து வைப்போம் அப்படின்னா நம்முடைய ரோடியம் அளவை பாதுகாப்போம். அப்போது நம்முடைய சார்வரி அளவும் அதே பாதுகாப்புல இருக்கும். இப்போது நாம் பேசுவோம் என்ன சாப்பிட வேண்டும். மேலும் நிலத்தின் மேலுள்ள பொருட்கள், மலைகளில் அமைந்துள்ளவைகள் அல்லது நில மேல் காய்கறிகள் முளைகின்றன. அது என்னவென்றால் அது எவ்வளவு பூசணியாக உள்ளது. பம்பகின் மக்கள் அதை பூசணி என்று அழைக்கின்றனர். ஆகையால் அவள் அழுதாள். நினுவா ஆனாள். வெண்டைக்காய் மற்றும் கோபி போன்ற எல்லாவற்றையும் நாம் எங்கள் உணவில் சேர்க்க முடியும். அதனால் எங்கள் கிரியேட்டினின் அளவு பரப்பளவாக இருக்கும். கிரியேட்டினின் அளவு மிதமாகவே அதிகரிக்காது. சில யோகிக்கு முகல் உள்ளன. அவற்றை செய்வதன் மூலம் நாம் எங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்த முடியும். நாவிக்கல் செய்வதன் மூலம் நாம் எங்கள் சிறுநீரகத்தை, நீங்கள் அவற்றையும் குறிப்பிடுகின்றேன், மற்றும் அவற்றை சமநிலையில் வைத்திருக்க முடியும். அதை கொண்டு போகலாம். எனவே நான் நம்புகிறேன் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தருகின்ற தகவல் நாம் எப்படி சேமிக்க வேண்டும் என்பது பற்றி வரை நமது கிரியேட்டினின் அளவுகளை கடைசியாக எவ்வாறு குறைக்க முடியும். ஆகையால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவை என்ன என்று நீங்களுக்கு தெரிந்திருக்கும். நாம் என்ன சாப்பிடணும், எப்படி நமது சுற்றளவில் இருக்கிறது, உணவு முறைமைகள், நம் இரத்த அழுத்தம் எப்படி பராமரிக்க வேண்டும், சர்க்கரை எப்படி பராமரிக்க வேண்டும், இவை பற்றிய தகவல்கள். நான் நினைக்கின்றேன் நீங்கள் உங்கள் பிரதான அளவுகளை சமநிலைப்படுத்தி நடவடிக்கை எடுக்க முடியும். மேலும் நீங்கள் அதை பராமரிக்க முடியும். இன்றைய வீடியோவில் இதுவரை ஆகும். சிறுநீரக நோயாளியானவர் இருந்தால் அல்லது எவராவது ஏதேனும் நோயால் பாதிக்கப்படுகின்றார்கள் என்றால் அவர்கள் எங்கள் இந்திய ஹோமியோபதியில் இருக்க முடியும். நாம் தொடர்பு கொள்ள முடியும். எங்கள் மருத்துவ குழு உள்ளது. நீங்கள் அவர்களுடன் இணைந்து வர முடியும். அவர்கள் முதன் முதலில் உங்கள் படைப்பை ஆய்வு செய்து பிறகு நீங்கள் மருந்துகளை குறிப்பிடுவீர்கள். மேலும் நீங்கள் என்னை நேரடியாக ஓபிடியில சந்திக்க விரும்பினால் நீங்கள் ஓபிடியையும் பார்வையிட முடியும். இன்றைக்கு இப்படி வரையில்.